இந்தப்பா எட்டு பட்டல்ல ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எட்டு பட்டல்லுங்கிறது இதுதான் எட்டு பட்டல். இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்லாம். நம்ம நாட்டு எள்ளு நெடு நெடுன்னு பெரும்பெருங்காயாக இருக்குது. இது பாரு சுற்றி வர காயாகவே இருக்குது பாரு. இதே எட்டு பட்டல்லுங்கிறது இப்படி தான் காய் இருக்கும். ஒரு மொக்கு ஆறு காய் ஏழு காய் இருக்கும்.
ஏன் இந்த விதை அப்போ இருந்துச்சா?
ம்
இந்த விதை அப்போ இருந்துச்சா?
அப்பெல்லாம் இல்லை,
அப்பெல்லாம் இல்லை.
இந்த விதை அப்போ கிடையாது. அப்போ செங்கூர் எள்ளும்பாங்க. இப்படி பிடிச்சா கையில் நாமனா பிடிக்க ஏழு காய் இருக்கணும். அந்த நாளையில் இருந்தது. இந்த எள்ளெல்லாம் அந்த அந்த நாளையில் இல்லை. வா சாமியா, போ சாமி, போகலாம் வா போகலாம். எத்தனை புது விதமாக வந்தாலும் எள்ளு நாட்டு எள்ளுக்கு விட்டு தான் இருக்கணும். அந்த செங்கூர் எள்ளுங்கிறாங்க பாரு, அது அதுக்கு விட்டு தான் இருக்கணும். அதை பச்சை எள்ளத்துனா கூட கும்மு கும்முன்னு மணக்கும். இதெல்லாம் அப்படி இருக்காது. எல்லாம் காரம் குருவுற மாதிரி வெள்ளாமையும் குருவி வருது. அது வந்து ஒரு செடிக்கு நாலு கிளை அஞ்சு கிளை கூட அப்படி வரும் செடி. ஒரு பத்து கிளை கூட கிளையும். இது அப்படி இல்லை, நேராக வர வேண்டியதுதான். அந்த காய் மாதிரி இந்த காய் வராது. ஒரே கொத்து மட்டும்தான் நேராக வரும். அடே அப்பா, பச்சை பாம்பு பாரு எத்த சோடுக்குதுன்னு. அடேங்க அப்பா, அது நம்மளை எப்படி பார்க்குதுன்னு பாரு. நம்ம கிட்ட போனோம்னா கண்ணை கூட பிடிச்சி கொத்தி போடும். ஏ இங்கே அது அது
ம்
கண்டுபிடிச்சிக்கிட்டேன். அடேங்கப்பா, போகுது
ம் சரி போதும்.
அப்படியே போகுது பாரு.
என்ன என்ன பாம்பு?
அது நம்ம கிட்ட போனோம்னா கண்ணை கூட குத்தி விடும். அப்படியே ஏறுது பாரு. ஏ கிட்ட போகாது. பொண்ணு காட்டவா பொண்ணு?
செடியில் இருக்கிறதா தெரியுது பாரு. அது என்ன விரலாட்டத்தான் இருக்கும் பசேன்னு. வால் தான் தெரியுது, தலை எங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல. தலையாட தலையை மறைச்சிக்கிச்சு. நீங்கள் வா, திரும்பிக்கிட்டு வந்துடணும். நம்மளை பார்த்து பயந்துக்கிட்டு அது ஒளிஞ்சிக்கிடுச்சு. அதை பார்த்து நாம் பயந்துக்கிட்டு இங்கே வரோம். நாம் வந்து கோவக்காய் பொறிக்க வந்தோம். கோவக்காய் விட பச்சை பாம்பு தான் மரத்தை வளர்க்குது. கோவக்காயை கண்டுபிடிக்க முடியல. போசாமி போய் தேடி கண்டுபிடிக்கலாம். கரும்பு காட்டில் கோவத்தாழை இருக்குது, அதில் காய் இல்லை. வேலி மேலே தொலாவுன்னா பச்சை பாம்பு போகுது. போய் அப்படி தேடி கண்டுபிடிக்கலாம். வா குட்டியே, குட்டிமா பாரு, நல்லா உனக்கு கண்ணுக்கு வெளிச்சமா தெரியுதானே. போ போ சாமி. சூரி பூ பாரு, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு பாரு. சூரி பழம் இருந்தால் பொறுத்துங்களா, பழம் இல்லை இப்போ. இப்போ தான் எல்லாம் காய் பாரு, எப்படி சீப்பு சீப்பாக இருக்குது பாரு. குண்டு குண்டா குண்டு குண்டா உருண்டை உருண்டையாக இருக்குது பாரு. ஊசி தட்டான் பாரு, அழகாக இருக்குது. ஆ ஊசி தட்டான் இதை பார்த்துருப்பீங்களா? இப்படி வேலிக்காலில் தான் இருக்குது ஊசி தட்டான்.
பார்த்து போயோ ஐயோ பார்த்து போ ஐயோ
அது பாரு, அது உயிர் பிழைக்கிறதுக்கு எங்கெங்கே போய் அலையுதுன்னு பாரு.
நான் பார்த்து போனாங்க.
அது ரெண்டு தலை தாம்ப தின்னுபிட்டு உயிர் வந்துக்கிட்டு இருக்குது. ஆ போ, இந்த இடத்துல தான் நான் மூணு காய் இருக்குது கண்ணு. ஆ நாலஞ்சு காய் இருக்குதுடா. பறிச்சுக்கலாமா குட்டி பாப்பா? இப்போ தான் கோவக்காய் கண்டுபிடிச்சிருக்கிறோம். நல்லா தொங்குது பாரு, கொடி கொடியாக இருக்குது, அப்படியே தொங்குது பாரு வரி வரியா. இதுதான் கோவக்காய். கோவக்காயை யாரும் கண்டுக்கிறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. இது வந்து வேலியில் விளையிறதுனால யாரும் கண்டுக்கிறது இல்லை. பந்தல் போட்டு காட்டில் விவசாய காய் கொண்டு வந்தால் வாங்கி சாப்பிட்றோம். இந்த வேலி மேலே இருக்கிறத யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதை விட நாட்டு கோவக்காய் நம்ம நம்ம நல்லது. கோவக்காயிலேயே இது அஞ்சாறு விதமாக இருக்குது. இதுதான் வ வரிக்காய், வரி கோவக்காய், வரி வரியாக இருக்குது பாரு.
எப்போ சொல்லு.
ஆ இதுதான் நாட்டுக்காய். பொரிச்சு எடுத்துக்கலாம்.
விட்றா விட்றா. அட சந்தில் இருக்குதுடாப்பா. ஆ இவத்தால விழுதா இருக்குது. இன்னும் கொஞ்சம் அப்படி போனால் பார்க்கலாம். அவ்வளோதாங்கண்ணு. இந்த இடத்துல அவ்வளோதான் இருக்குது. இன்னும் அப்படி போ.
நாங்க தின்னுங்க
இங்கே இருக்குது பாரு.
தின்னுங்க வேணாம். நானும் ஒன்று ஏற்றுக்கிட்டேன்.
நீ ஒன்று எடுத்துக்கிட்டியா? பரவாயில்லையே, போடு. அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் போங்க. கண்ணே
ஆ
போதும், போகலாம் போதும். இவ்வளோ காய் போதும் போது. போகிற வழி இருந்தால் பொறிச்சுக்கலாம். இங்கே விழுதான் இருக்குது.
அங்க வந்துச்சுன்னா நான் எடுத்துக்குவேன்.
ஆ ஆ ஆ எங்கே இருக்குது கண்ணு? வாங்கண்ணு. இதைத்தான் மொதல் பார்த்தோம்.
ஐயோ
நாங்களும் மறுக்க எவ்வளோ காய் பொறிச்சுக்கிட்டோம்.
வா அப்பா அப்பா
போ சாமி. இந்தா கோவக்காய் பொறிச்சா இருந்தாச்சு. சுத்த
பாவக்காய்
எறும்பு வேற இருக்குதா?
இல்லை.
எறும்புடா, எறும்பு மேலே வந்து வச்சுட்டா. கோவக்காய் பொறிச்சாந்தாச்சு. சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அந்த எப்போ காய போடணுமா எனக்குமா?
கோவக்காய் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு, ஆட்டி எடுத்துக்கலாம். தொளிச்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, பூண்டு இருபது பல், ஒரு பூணு சீரகம், கொத்தமல்லி ஒரு பூணு, வரமிளகாயி கழுவி வச்ச வரமிளகாயி மூணு, ஒரு அரை பூணு மஞ்சத்தூள், போதுமான அளவுக்கு உப்பு. வெங்காய தண்ணி இருக்குது, தண்ணி தெளிக்காதே ஆட்டிக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் தான் ஊற்ற வேணும். சின்ன எலும்பு சாம்பார் சோட்டு புளியை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கொஞ்சோண்டு புளிக்கு எத்தனை நார் பாரு, நல்லா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம்.
போட்டு போதும்.
பாரு, வெங்காய தண்ணியும் சரியாக போச்சு பாரு. சாந்துக்கு நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி ஆட்டி எடுத்துக்கணும். ஆட்ட ஆட்டவே நல்லா மணக்குது, நல்லா மஞ்சள் கிடிச்சி மேலே வலிச்சு எடுத்துக்கலாம். ஆ, நல்லா மஞ்சள் போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மணக்குது. ஆ, கோவக்காயை அரிஞ்சு எடுத்துக்கலாம். ஏ பழுத்து போச்சுது.
பழுத்து போச்சு இந்த காய். இதுதான் எல்லாமே பழுத்து போச்சு. பழுத்தாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா முத்தி போச்சு. நல்லா இப்படி வாழு வாழ அரிஞ்சிக்கணும். பிஞ்சு காயை போட்டால் கூட பாவக்காய் கசப்பு வரும்.
பாவக்காயா?
பிஞ்சு காயை போட்டால் கோவக்காய் பசு கசப்பு வரும். நல்லா இப்படி திறந்த காயை போட்டால் நல்லா ருசியாக இருக்கும். கோவக்காய் இப்படி திறந்த காயை தான் பொரிக்கணும். ஒரு காலை பிஞ்சா பறித்தாலும் கசப்பு வாசம் அடிக்கும். ம் கோவக்காயை அரிஞ்சு வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் ரெண்டு மூணு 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 ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா எண்ணெய் ஊற்றினா தான் பாவக்காய் நல்லா வணங்கும். மூணு மூணு கடலை எண்ணெய். கோவக்காய் கோவக்காய் பாவக்காய் அது என்ன தோறுது கையா ஓடு ஓடு ஓடு. எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச கோவக்காயை கொட்டிக்கலாம். நல்லா வதக்கலாம். கோவக்காயை கொட்டி எண்ணெயிலே நல்லா வணக்க வேணும். நல்லா எண்ணெயில் பொரியிற மாதிரி வதக்கணும். பசையேன்னு இருக்கிற காய் நல்லா விளையேன்னு ஆகணும். நம்ம பச்சை மிளகாய் எப்படி கடிச்சிக்கிறதுக்கு வணக்கிறோம் அந்த மாதிரி வணக்கணும். வணக்க வணக்கவே அந்த பச்சை வாசம் போகிறது நல்லாவே தெரியும். பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வணக்க வேணும். ஹைபிரேட்டு காய் வாழ வாழ வளர்த்தி வளர்த்தியாக இருக்குது. இது நாட்டுக்காய். நல்லா வணக்க வேணும் எண்ணெயிலேயே. நல்லா கலர் மாறிக்கிடுச்சு. பச்சை வாசம் போய் நல்லா கோவக்காய் மணக்குது பாரு. ஒரு பொருள் ஆகி போச்சு பாருதா. ஆ இந்த அளவுக்கு வணங்கினா போதும், இறக்கலாம். விதை அப்படியே இருந்துட்டு போகுது. விதை அதிகம் போட வேண்டாம். விதை அதிகம் வேண்டாம். விதை போட்டால் கசக்குதா, விதையை தள்ளி விட்டுருவேன். எல்லா விதையும் தள்ள வேண்டியதில்லை.
கோவக்காய் நல்லா வணங்கி போச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கோவக்காய் எடுத்தாச்சு, சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ரெண்டு பூணு எண்ணெய், க கடை எண்ணெய் ரெண்டு பூணு, அரை பூணு கடுகு. கடுகு பொரியுது. ஒரு பூணு கடலை பருப்பு, அரை அரை பூணு உளுந்த பருப்பு, அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கப்பு. வெங்காயம் நல்லா வணங்கட்டு, நல்லா பொன்னிறமாக வணங்கணும். கருப்பழந்தலை உருவி உருவி வச்ச கருப்பெல்லாம் இருந்தாலும் மூணு கொத்து. ஒரு கொஞ்சமான பெருங்காயத்தூள். நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இதான் ஒரு பூடு சீரகம், ஒரு பூடு சீரகம். சீரகம் நல்லா பொரியிட்டு நல்லா சீரகம் பொரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி அரைச்சி வச்சா மசாலா போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்க வேணும். நல்லா வதக்கி எடுத்துக்கணும் எண்ணெயிலேயே. மசாலா நல்லா பச்சை வாசம் போகணும். நல்லா கம கமன்னு மணக்குது. மசாலா நல்லா வணங்கி போச்சு. இந்த மாதிரி கோவக்காயை போட்டுக்கலாம். வதக்கி வச்ச கோவக்காயை போட்டுக்கலாம். வதக்க வதக்கவே விதை பிரிஞ்சு வந்துடும். இப்படி எடுத்துக்கலாம் விதைய. மசாலா போய் கோவக்காயில் நல்லா ஏற வேணும். அந்த அளவுக்கு வணங்க வேணும். காய் நல்லா வணங்கிட்டா தண்ணி ஊற்ற தேவையில்லை. காய் வணங்காத போனால் ஒரு ரெண்டு மூணு தண்ணி நீங்கள் வேணும்னா தெளிச்சிக்குங்க. நான் தண்ணி ஊற்றாதே தான் வணக்கியிருக்கிறேன். இப்படி வணங்கின மாதிரி இப்படியே உப்பு பார்த்துக்கிட்டு சோத்து கொட்டுங்க. இந்த மாதிரி இறக்கலாம். ம்
நான் ஐயோ ஐயோ ஐயோ,
கண்டசாமி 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 திரும்பி எறும்புடியாக தான் நான் வைக்க சொல்கிறான். இப்படி வைப்பேன். இதுக்கு மேலே சோத்தை கொட்டி கிளறிக்கலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
கீழே இறக்கி வச்சு சாப்பாடு போட்டு கலக்கிங்க. இறக்கி வச்சு தான் சாப்பாட்டை கொட்டணும், அடுப்பு மேலே கொட்டக்கூடாது. நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் இப்படி கிளறி அமுத்தி வச்சா எல்லாம் இந்த மசாலா போய் சாப்பாட்டில் ஏறிக்கி நல்லா ருசிக்கு. இப்படி அமுத்தி வச்சுங்க. கோவக்காய் சாதம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். தங்க பண்ணி
யாருக்கு
உனக்குத்தா
யாருக்கு இங்கிக்கு பாருங்க. யாருக்கு இங்கிக்கு யாயோ
அது அது உனக்கா, இது அம்மாய்க்கு. வாயா வாயா உட்காராயா. கொண்டா முடித்து கொண்டா, நான் கடைசியாக போட்டுக்கிறேன்.
இங்க ம் போயோ.
சாப்பிடுங்க சாமி.
பாவக்காய் சாதம் கோவக்காய் சாதம் சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
சரி சரி
கோவக்காய் சோறு சூப்பராக இருக்குதுமா.
சரி. உனக்கு என்ன
பாக்கா சோயே
சூப்பராக இருக்குதா? சரி. kovakkai satham நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்க வாங்க. சரி
இன்னைக்கு என்னாலும் சொல்லிவிடாது, என் குண்டு கட்டாடோ சோறாக்கிவிட்டேன். நான் சாப்பிட்றேன்,
சாப்பிட்டு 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 முடிச்சுட்டு கேட்கலாம்.
சூப்பராக இருக்குதா? சரி. கையில் எடுக்கலே மனம்னா மனமில்லைடா, அப்படி மணக்குது சா சாதம்.
காய் வேணாம்.
கம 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 கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது. கோவக்காய் சாப்பாடு நம்ம நம்ம ருசியாக இருக்குது. இந்த டிவி பார்க்குறாங்க, படிக்க போகிற பிள்ளைய நல்லா உத்து உத்து பார்க்குறதுக்கு நிறைய பேர்த்துக்கு கண்ணில் பிரச்சனை. வேலைக்கு போகிறையா ஃபோனை பார்க்குறாங்க, கம்ப்யூட்டர் பார்க்குறாங்க, கண்ணுக்கு பிரச்சனை வருது. இந்த கோவக்காயை அடிக்கடி சேர்த்திட்டு இருந்தால் இந்த கண்ணு பிரச்சனை வராது. கோவக்காயை அடிக்கடி சேர்த்துக்குவோம்.
பைப் எங்க? பைப் எங்க?
இப்படி பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இது பார்த்தாவே, இந்த சாப்பாட்டை பார்த்தாவே நாக்கில் வச்சு ஊறுது.
வேணும்.